Hi, welcome to Vijay Talkies. நான் உங்க விஜய் ஆனந்த். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வந்து அயோத்தி ராமர் கோவில் விழால கலந்துக்கிறதுக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கு. அதோட வந்து நயன்தாரா வந்து திடீர்னு தன்னோட முடிவுலேருந்து கொஞ்சம் இறங்கி வந்திருக்காங்க. அதே போல த்ரிஷா வந்து விடாமுயற்சி படத்துல என்ன மாதிரியான கேரக்டர் நடிக்க போறாங்க, அதெல்லாம் தான் இன்னைக்கு ஷோல பார்க்க போறோம். வாங்க. அயோத்தியில வந்து ராமர் கோவில் ரொம்ப பிரம்மாண்டமா கட்டிட்டு இருக்காங்க. ஸோ உலகமே உற்று நோக்குற வகையில அந்த கோவில் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த கோவிலோட அஹ், திறப்பு விழா வந்து ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மிக பிரம்மாண்டமா நடக்க போகுது. இதுல பிரதமர் உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள், உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் எல்லாரும் கலந்துக்க போறாங்க. இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கிறதுக்காக நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் அதே போல பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இந்த அழைப்பு வந்து உண்மையிலே ஒரு பிரெஸ்டீஜியஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப முக்கியமான விழாக்கு அஹ், நம்ம ரஜினி கலந்துக்க போறது ரஜினி ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கே பெருமை அப்படின்னு தான் சொல்ல போறோம். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு சில பேரை பிஜேபியிலேருந்து அவங்களே அபிஷியலா வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இந்த கான்ட்ரவர்சி வந்துடக்கூடாதுங்கிறதுனால. ஸோ அயோத்தி அப்படின்னாலே அத்வானி பேர் தான் அடிபடும் அந்த பாபர் மசூதி இடிப்பு பிரச்சனையில. அதனால அத்வானி அண்ட் முரளி மனோகர் ஜோஷி அந்த ரெண்டு பேரையும் விழாவுக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி பிஜேபி மேலிடத்துலேருந்து ஒரு தகவல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதே எப்படியோ அங்க அமைதியான முறையில இந்த ராமருக்கு கோவில் கட்டுறதுங்கிற விஷயம் நடந்தா எல்லாருக்குமே நல்லது. அடுத்து வந்து நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா. இப்ப நயன்தாரா வந்து இ- சமீப காலத்துல ஒரு கடந்த பத்து ஆண்டுகள்ல எந்த நிகழ்ச்சியும் அவங்க கலந்துக்க மாட்டாங்க, எந்த ப்ரொமோஷனும் வர மாட்டாங்க. ஆனா அதற்கு நேர்மாறா வந்து இப்போ ஒரு சில விஷயங்கள்ல வந்து அவங்கள்ட்ட ஒரு மாற்றம் ஏற்படுது. ஏன்னா அவங்க கணவர் விக்னேஷ் சிவன் அஹ், இயக்கத்துல ஓடிடியில வெளியான அந்த கனெக்ட் படத்தினுடைய ஒரு ஈவெண்ட்டுக்கு நயன்தாரா வந்திருந்தாங்க. அதே போல அவங்க நடிப்புல இப்ப வெளியான அஹ், அன்னபூரணி படத்தோட ப்ரமோஷனுக்கும் வந்திருந்தாங்க நயன்தாரா. அதனால இனிமே நடக்க போற நிகழ்ச்சியில நயன்தாரா கண்டிப்பா கலந்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மார்க்கெட்ல ஒரு நேம் இருந்தாலும் படங்கள் குறைவா இருக்கு அப்படிங்கிறதுனால இறங்கி வந்திருக்காங்களோ அப்படின்னு பார்த்தா, இப்போ வந்து அடுத்த மாதம் ஆறாம் தேதி சேப்பாக் அஹ், மைதானத்துல வந்து நம்ம கலைஞர் நூறு அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்ட விழா எடுக்கிறாங்க. தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த பிலிம் இண்டஸ்ட்ரி சேர்ந்த அத்தனை அமைப்புகள் சேர்ந்து இந்த விழாவை நடத்துறதுனால எல்லாருக்கும் அழைப்பு விடுத்திருக்காங்க. ரஜினி, கமல், அஜித், விஜய் ஆரம்பிச்சு அத்தனை பேரும் டாப் ஹீரோஸ் ஹீரோயினுக்கு நயன்தாராவுக்கும் நேரில் போய் அழைப்பு கொடுத்துருக்காங்க கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. ஸோ அதை அக்செப்ட் பண்ணிட்டு கண்டிப்பா வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். அதனால விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஆஹ், தயாரிப்பாளர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் நயன்தாராவோட இப்போ லேட்டஸ்ட் முடிவாயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஜித் இப்போ நடிச்சிட்டு இருக்க படம் விடாமுயற்சி. இந்த படத்தை வந்து மகிழ் திருமேனி டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அஜர்பைஜான் அந்த படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. இதுல அஜித்துக்கு ஜோடியா த்ரிஷா நடிக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். என்ன மாதிரியான கேரக்டர் அப்படின்னா, எப்படி லியோ படத்துல விஜய்க்கு மனைவியா வந்தாங்களோ அதே போல அஜித்துக்கு மனைவியா இந்த படத்துல ஆக்ட் பண்ணியிருக்காங்க த்ரிஷா. ஸோ அடுத்தடுத்து ரெண்டு டாப் ஹீரோஸ் கூட ஒய்ஃபா ஒரு கேரக்டர்ல த்ரிஷா நடிக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து அடுத்து தெலுங்குல ரெண்டு படம் நடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து கமலோட டூ தேர்ட்டி ஃபோர்லேயும் அவங்க தான் ஹீரோ நடிக்கிறாங்க. அப்படி பல படங்கள்ல கைவசம் வச்சிருக்கிறனால நயன்தாரா இடத்துக்கு த்ரிஷா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கையில படங்களோட வள வராங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது விஷயம் வந்து டைரக்டர் பாலா இப்ப இயக்கிட்டு வர படம் வணங்கான். இந்த படத்துல வந்து சூர்யா நடிக்கிறதா இருந்தாரு. ஒரு சில பிரச்சனைகளால் அவர் விலகிட்டாரு. அதனை தொடர்ந்து இந்த படத்துல அருண் விஜய் உள்ள வந்து சூப்பரா நடிச்சு முடிச்சிட்டாரு. நேத்திக்கு இந்த படத்தினுடைய டப்பிங் பூஜையோட தொடங்கி இருக்கு. ஃபோர் ஃப்ரேம் ஸ்டுடியோல இந்த டப்பிங் பணி நடந்துட்டு இருக்கு. இந்த படத்துக்கு வந்து we house entertainment அவங்க தான், சுரேஷ் காமாட்சி அவர் தான் ப்ரொடியூசர் தயாரிச்சிட்டு இருக்காரு. ரொம்ப பிரமாதமா ரெடி ஆயிட்டு இருக்கு இந்த படம் வந்து விரைவில் ரிலீஸுக்கு ரெடி ஆயிடும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அதே போல சுரேஷ் காமாட்சி தயாரிச்சிட்டு இருக்க இன்னொரு படமான ஏழு கடல் ஏழு மலை, அந்த படம் வந்து இயக்குனர் ராம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஏகாம்பரம் கேமரா பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல வந்து நிவின் பாலி ஹீரோவா நடிச்சிருக்காரு. அஞ்சலி ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. முக்கியமான ரோல்ல சூரி நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு வந்து ஒரு முக்கியமான வந்து ஒரு ப்ரைடான விஷயம் ஒன்று கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னாக்க, அடுத்த மாதம் நடைபெற உள்ள ஐம்பத்தி மூணாவது ரோட்டர்டாம் சர்வதேச விருது வழங்கும் விழால பிக் ஸ்கிரீன்ல ஸ்கிரீன் பண்றதுக்கான தகுதியை ராமோட அந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. ஸோ முக்கியமான பெரிய படங்கள்லாம் அதில் ஸ்க்ரீன் பண்ற வரிசையில இதுவும் ஸ்க்ரீன் பண்ண போறாங்க. ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை நடக்க போகுது இந்த விழா. ஸோ இப்படி ஒரு விஷயம் நடந்தது உண்மையிலேயே பெருமைக்குரிய விஷயம். ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சர்வதேச லெவலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்னா உண்மையிலே அது ராம் படங்களுக்கு எப்போதுமே உண்டு. அவர் இயக்கின தங்க மீன்கள் படத்துக்கு வந்து தேசிய விருது கிடைச்சது, பல்வேறு சர்வதேச விருதுகள் கிடைச்சது. அந்த வகையில இந்த படத்துக்கும் பல்வேறு விருதுகள் கிடைக்கும் அப்படின்னு நிச்சயம் எதிர்பார்க்கலாம். ஸோ ரெண்டு ப ஒரு பிரம்மாண்டமான படத்தை சுரேஷ் காமாட்சி தயாரிச்சிட்டு இருக்கார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுவும் வந்து விரைவில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் தான் இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட விஷயம். நாளை வேறு ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜயானந்த், சைனிங் ஆஃப்.